என்னோடய உறவுகளுக்கு எல்லாத்துக்கும் வணக்கம் உறவுகளே. நான் வந்து இன்றைக்கி ஏன் இந்த ஓன் வாய்ஸ் போடுறேன்னா, நாளைக்கு வந்து எங்களோட கிராமத்துக்கு போகிறோம். நானும் என்னோடய அத்தானும் போகிறோம். சின்னவன் வந்து ஊருக்கு போயிருக்கான், அவங்க தாத்தா பாட்டி பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு. பார்த்துட்டு இன்றைக்கி சாயந்தரம்லாம் வந்துடுவான். இன்றைக்கி நைட்டு வந்துடுவான் உறவுகளே. அவன் நாளைக்கு ஸ்கூலுக்கு போகணும் இல்லையா, அதனால் வந்துடுவான். வந்து துணியெல்லாம் துவச்சி போட்டிருக்கேன் உறவுகளே. இன்றைக்கி பாருங்கள், துணியெல்லாம் துவச்சி போட்டேன். இன்றைக்கி என்னோடய வேலை இதுதான். பக்கத்து வீட்டு அக்கா வந்து இன்றைக்கி வந்து அவங்க ஊருக்கு போயிருக்காங்க, வேலூர் போயிருக்காங்க. இந்த வீட்டு அக்கா திங்கக்கிழமை நைட்டு 10 மணிக்கு வந்துடுவாங்க. அவங்ககிட்ட தான் சொல்லியிருக்கேன், தம்பி பார்த்துக்காங்க, இந்த மாதிரி நாங்கள் சென்னைக்கு போகிறோம். சென்னையில் வந்து எங்கள் கொந்தனார் வீட்டு பையனுக்கு வந்து பொண்ணுக்கு, பையன் இல்லை உறவுகளே சாரி, பொண்ணுக்கு வந்து பிறந்த நாள் கொண்டாடுறாங்க. பத்திரிக்கைலாம் அடித்து பேர்லாம் போட்டிருக்காங்களாம்மா. அதனால் பிறந்த நாள் கொண்டாடுறதுக்காக கிராண்டாக செய்கிறாங்க. அவங்க வந்து 15 வருஷமாக குழந்த இல்லை அவங்களுக்கு. இப்போ தான் ஒரு பெண் குழந்த பிறந்திருக்கு. எங்கள் அம்மா பெற்ற பாட்டி இறந்த பின்னாடி தான் ஒரு பொண் குழந்த பிறந்திருக்கு அவங்களுக்கு. அதனால் எங்கெங்கேயோ ஹாஸ்பிட்டல்லாம் போய் பார்த்தாங்க, ஒன்றும் செட் ஆகலை. இப்போ தான் ஒரு பொண் குழந்த பிறந்திருக்கு, ஒரு வருஷம் ஆகுது. அதனால் பிறந்த நாள் கொண்டாடுறாங்க செவ்வாய்க்கிழமை சென்னையில். டிக்கெட்டு போட்டோம் மாமாவுக்கு எனக்கும், அம்மாவுக்கு போடல. அதனால் அம்மா ஊரில் இருக்காங்க பொம்படியில். அவங்கள வந்து இங்கே கார் இருக்குது, கார் எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டில் விட்டுட்டு நானும் அத்தானும் அவங்க கிளம்பி செவ்வாய்க்கிழமை தான் போவோம் உறவுகளே. ட்ரெயின் புக் பண்ணிட்டோம். அங்கேருந்து அம்மாவுக்கு டிக்கெட்டு அங்கே போயிட்டு தான் எடுக்கணும். அங்கேருந்து ஒரு 4-5 பேர் போகிற மாதிரி இருக்குது. அதனால் செவ்வாய்க்கிழமை போகிறோம் உறவுகளே. மாமா வந்து உளுத்தம் வடை கேட்டாங்களா, கார வடை, அது செய்யறதுக்காக இன்றைக்கி ஊற வச்சுருக்கேன் உறவுகளே. தெரியாமல் பாசி பருப்பு ஊற வச்சுட்டு போவோம் உறவுகளே. உளுந்து பருப்புன்னு சொல்லிட்டு பாசி பருப்பும் உளுந்து பருப்பும் உடச்சி பருப்பு வாங்கிட்டு வந்த கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. கலர் வேறு தெரிலிங்களா, கண்ணு கொஞ்சம் மிஸ் மிஸ்ன்னு தெரியும். உளுந்தம் பருப்பு தானே இருக்குதுன்னு தண்ணியில் கொட்டிட்டுப்பேன். நல்ல வேலை எடுத்து வச்சுட்டு அப்புறம் உளுந்தம் பருப்பு ஊற வச்சுருக்கேன் உறவுகளே. இது பாருங்கள், உளுத்தம் பருப்பு பாசி பருப்பும் கொஞ்சம் போட்டிருக்கேன், எப்படி வருதுன்னு பார்க்கலான்னு. அதுக்கப்புறம் ஜவ்வரிசி கொஞ்சம் போட்டிருக்கேன். ஜவ்வரிசி வந்துன்னா ஒரு 50 கிராம் போட்டிருக்கேன். பாசிப்பருப்பு ஒரு 50 கிராம் போட்டிருக்கேன். அப்புறம் 1/4 கிலோ உளுந்தம் பருப்பு போட்டிருக்கேன். நல்லா ஊறிடுச்சு உறவுகளே. மிக்சியில் ஆட்டி எடுத்துக்கணும். இன்னும் மாமா வரல.
மிளகு சீரகம், சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய் இல்லை உறவுகளே, அதனால் காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன், விதை எடுத்துட்டு. அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, அப்புறம் தேவையான அளவு உப்பு. மாமா முட்டை வாங்கிட்டு வரேன்னு இருக்கிறாங்க, அதனால் ஒரு முட்டை வந்து மிக்ஸ் பண்ணி போண்டா வடை சுடலாம்னு இருக்கேன். எப்படி வருதுன்னு பார்க்கலாம் உறவுகளே, வாங்க சாப்பிட்லாம். ஓகே உறவுகளே, பாய். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உறவுகளே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய்.